இல்லை இது ஒரு நிகழ்வு இல்லை உங்களுக்கு தெரியும் வெளியில் வந்து வராத நாட்டுக்குள்ளே பல இது மாதிரி பல வன்புணர்வுகள் நடந்து தான் இருக்குது பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள் இது எப்படி பார்த்தாலும் இதை கொள்ள முடியல இது தொடர்ச்சியாக நடக்குது இது ரொம்ப வழியாக இருக்குது எப்படின்னா ஆறு ஏழு வயசு குழந்த இந்த ஹாசினியே ஒருத்தர் வன்புணர்வு செய்து கொலை பண்ணிடுறாரு எரிச்சு கொண்டுறாரு முப்பது நாளில் திருப்பி வராரு திருப்பி வந்து பெற்ற தாயே கொண்டு வராரு நீதிமன்றம் அவருக்கு தண்டனையை நீக்கி விடுதலை செஞ்சிருது இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி குற்றங்கள் வந்து இது வந்து ஒரு பெரிய சாதாரணமாகிடுது இதெல்லாம் ஒரு பெரிய இது இல்லை அப்படின்னு ஆயிருக்கும் எப்படி பார்த்தாலும் இந்த சமூகம் வந்து வாழ்வதற்கு வாய்ப்பற்ற ஒரு நரகமாயிருச்சுங்கிறதான் ஒரு கொடுமையான இதாயிருச்சுன்னு நினைக்கிறேன் ஒரு செயல் இந்த மாதிரி செயலெல்லாம் பார்க்கும்போது ஒரு செயல் எதனால் வருதுன்னா சிந்தனையின் வெளிப்பாடு தான் செயல் சிந்தனை எதிலிருந்து வருது அது சமூகத்தின் விளைச்சல் தான் சிந்தனை சமூகமே கேடுகட்டுருச்சு நிறைந்த போதை எங்கே பார்த்தாலும் போதை அந்த இடத்தை நீங்கள் பாருங்கள் எங்கள் பிள்ளைகள் போய் சண்டை போட்டிருக்காங்க அந்த இடமே நீ ரொம்ப நாளாக அங்கே சரக்கு இருபத்தி நாலு மணி நேரம் விற்றுக்கிட்டு இருக்கிற ஒரு இடமா இருக்குது அந்த இடம் அந்த குற்றம் நடந்த இடம் கேட்டால் பையமாக இருக்குது படிக்கப் போன பொண்ணு முதலாம் ஆண்டு போயிருக்கு பதினெட்டு வயசு பூர்த்தி ஆகலை அது ஒரு பையனோட போய் நான் இரவு பதினோரு மணிக்கு மேலே அது ஒரு தனியாக ஒரு இடத்துல போய் அவங்க சந்திக்க போயிருக்காங்க அந்த இடத்துல இவங்க அங்கே உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருந்திருக்காங்க இந்த முறையற்று விற்றுக்கிட்டு இருந்த இடம் அது அந்த இடத்துல போய் இவங்க குடிச்சிக்கிட்டு இருந்த இடத்துல இவங்க பார்த்துட்டு அளவு கடந்த போதையில் இந்த மாதிரி செதைச்சி வச்சுட்டு போயிட்டாங்க காவல்துறை சொல்கிறது சுட்டு பிடிச்சோன்ட்டு சுட்டு கொண்டாங்கிற மாதிரி சுட்டு பிடிச்சி என்ன விசாரிக்கிறது கொண்டு போய் என்ன கேட்குறதுக்கு இருக்குது இப்போ விசாரித்து என்ன நடந்திருக்கேன்னு சொன்னால் தான் நமக்கு தெரிய வரும் இதுக்கு மேலே காவல்துறை என்ன சொல்லுதுன்னு அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அவங்க மட்டும் இல்லை பேசியிருக்கேன் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் நீங்கள் நம்ம எல்லாருமே இது வைக்க தள்ள வேண்டிய ஒரு சமூகம் ஆயிடுச்சு இப்போ எப்படி இதை பார்க்கும்போது நம்ம பிள்ளைகளை பெற்றோர்கள் வந்து கல்லூரிக்கு படிக்க அனுப்புவாங்க என்ன நம்பிக்கை வரும் எப்படி ஒரு பாதுகாப்பற்ற சூழலில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமாங்கிற ஒரு நடுக்கம் வரும்ல அவர் மதுரையிலேருந்து அனுப்பியிருக்காது இல்லையா பொண்ணும் மதுரையிலேருந்து வந்துருக்கு அவங்க மனநிலையை தான் யோசிச்சு பார்க்குறேன் இது எப்படி இருக்கும் எத்தனையோ அந்த கல்லூரிக்கு பிள்ளைகள் அனுப்பின பெற்றோர்கள் மனநிலை என்ன அதெல்லாம் யோசிக்கும்போது ரொம்ப சங்கடமாக இருக்குது கடும் சட்டங்களை வைத்து இதை தடுத்து தடுக்கப்படுது கடும் சட்டங்கள் இதுக்கு இருக்குதுன்னு தெரிஞ்சால் தான் இந்த மாதிரி குற்றங்கள் நடாது இல்லை தொடர்ச்சியாக நடக்குது பாருங்கள் அங்கங்கே கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கு இதே தான் பொள்ளாச்சியில் நடந்தது இதே தான் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளே நடந்தது அதுலாம் என்ன நடவடிக்கை ஒன்றும் இல்லையே சரி பார்ப்போம் இது விமர்சனம் இல்லை நான் சொல்கிறது விமர்சனம் இல்லை உண்மையை சொல்கிறேன் அவங்க பேசுகிறதெல்லாம் ஒரு பொது மனிதனாக நீங்கள் பாருங்கள் நான் வந்து அதிமுக இல்லை இது இல்லை இந்த கட்சியெல்லாம் இல்லை நான் ஒரு கட்சியை வழி நடத்துகிறவனா இல்லை ஒரு மகனாக பார்க்குறேன் பொதுவாக இந்த துரோகத்தை பற்றி பேசுகிறது சமூக நீதி பேசுகிறது சுயமரியாதை பேசுகிறது இதையெல்லாம் பேசுறதுக்கு இவங்களை யாருக்காக தகுதி இருக்கான்னு நீங்க யாராவது சொல்லுங்க யாராவது நீங்களே சொல்லுங்க என்ன சிரிக்கிறீங்க ஏங்க ஒரு மேலே பறந்து போன விண்ணூர்தியை பார்த்து அப்படியே இப்படியே கும்பிட்டுக்கிட்டு இருந்ததுன்னா இது சுயமரியாதையில் வருதா பேசியிருக்க மாட்டேன் நான் தான் திராவிடத்தின் உண்மையான வாரிசு நம்ம வெறி வருமா வராதா இவங்க கதை விட்டுக்கிட்டு இருக்கிறதா ஆரியத்தை எதிர்க்க வந்ததே திராவிடம்ங்கிறாங்க தமிழன்னு இருந்தால் நாங்கள் தமிழர்னு வச்சா பார்ப்பனன் நானும் தமிழர்னு உள்ளே வந்துருவானே அப்படின்னு தான் அதில் ஐயா ராமசாமியிலேருந்து ஐயா வீரமணி வர கதை விட்டுக்கிட்டு அதே கருத்து தான் இன்றைக்கு வரைக்கும் சொல்கிறாங்க அதானே சொல்கிறாங்க அப்போ திராவிடம் இருக்கும்போது ஆரிய பெண் பார்ப்பன பெண் ஜெயலலிதா அப்படி தலைமையேற்று வந்துச்சு எப்படி உள்ளே வந்துச்சு முப்பது ஆண்டுகள் தலைவர் அறிஞ்சி இருபது ஆண்டுகளே அமைச்சராகவே இருந்தது எல்லாரும் அவங்க ஆரியத்தின் காலில் விழுந்து தான் வாங்கினீங்க நீங்களே ஒரு இதை கொடுத்து செங்கோலை கொடுத்து சமூக நீதியாத்த வீராங்கனைன்னு போய் எடுத்துக்கிட்டீங்க என்ன கதை விட்றீங்க ஆரியத்தின் முன்பு திராவிடம் மண்டிட்டுச்சு மண்டிகிட்டால் கூட பரவாயில்ல குப்பரை விழுந்து கும்பிட்டுருச்சு இதெல்லாம் சுயமரியாதை பேசிட்டு இருக்கிறீங்க இதான் தன்மானமா இதான் தமிழினத்தின் தலை நிமிர்வா செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட் இதுதானே கார் டயரை விழுந்து கும்பிடுறது இப் ஒருத்தராவது அந்த அம்மாவுக்கு முன்னாடி நின்று ஆ சொல்லுங்கம்மா அப்படி பேசுனது ரெண்டு பேர் இருப்பாங்க ஒன்று எங்கள் மாமா காளிமுத்து இன்னொரு மாமா திருநாக்கரசு வேறு யாராவது சொல்லுங்கள் யாராவது ஏன்னா ஐயா பொன்னையின் மாதிரி யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க மூத்த மத்தெல்லாம் இப்படி தான் அதையும் தான் சொல்லியிருக்கு திமுகவோ அதிமுகவோ சுயமரியாதை பற்றி பேச இருக்கல அதையும் தானே பேசின மேடையில் நீங்கள் அதை கேட்கலையே ஏன்னா பெட்டி இவங்க கொடுத்துட்டாங்க அவங்க தரல அதனால தானே இது ஒரு வழக்கம் அது உண்மையே பேசணும் சமூக நீதினா பேச சமூக நீதி நீங்கள் பத்து புள்ளி அஞ்சு வன்னியர் கொடுத்தீங்கல்ல எங்கள் ஐயாவே எண்ணி கொடுங்கங்கிறாரு நீ எப்படி பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தீங்க சட்டம் ஆகியிருக்கா செயல்பாட்டுக்கு வந்திருக்கா இப்போ வண்டியை நான் பத்து புள்ளி அஞ்சு வருதா சும்மா வாய் வார்த்தையில் ஓட்டுக்காக சொல்லிட்டு போகிறதா எத்தனை காலத்துக்கு இப்படியாக மாற்றுறது எண்ணி கொடுங்க சரி எண்ணும்போது எங்களுக்கு பதினஞ்சு உள்காடு வந்துருச்சு அப்போ என்ன பண்ணுறது ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கேன் நான் திடீர்னு எடுத்து அருந்ததிற்கு உள் மூணு உடுக்கிற கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸுன்னு ஒரு கையெழுத்து போட்டு விட்டீங்க முன்னுரிமைன்னு அப்போ அவங்களுக்கு போக தான் எனக்கு மிச்சம் ஒரு கல்லூரியில் ஒரு பல்கலைக்கழகத்தில் அஞ்சு பேராசிரியர்னா எஸ்சி ஏ எஸ்சிஏன்னு வருது எஸ்சி எஸ்சி அருந்ததியர் எஸ்சி அருந்தது எஸ் இருந்தார் நாலு போக ஒன்று இருக்குது அது தேவேந்திர இருக்கா பரையர் எனக்கா தேவேந்திரர் எனக்கா யாருக்கு ஒரு சீட்டில் நாங்கள் அப்போ போது அது அவருக்கு போக மிச்சம்னு வருது அப்போ சாப்பாடு என்னது அவர் சாப்பிட்டு மிச்சம் வச்ச எச்சி கஞ்சி கஞ்சி தான் எனக்குன்னு வந்துடுது அப்போ நான் பாதிக்கப்பட்டுருல்ல விளங்க அப்போ பாதிப்புக்கு இருக்கிற நான் சொல்கிறேன் நீ எண்ணி கூட எடுத்து கொடுக்காத அளந்து கூட அள்ளி கொடுக்காதேங்கிறேன் திருப்பி திருப்பி வாய் வார்த்தையாக ஓட்டு வரும்போது தேர் வரும்போது வன்னியர் ஓட்டுக்கா பத்து புள்ளி அஞ்சுன்ட்டு போயிட்டீங்க சட்ட வரைவு வந்திருக்கா சட்டப்படி இதை செயலாக்கம் இருக்கா பத்து புள்ளி அஞ்சு படாட்சியை நான் பயன்படுத்துகிறேன்னா இல்லை இல்லை அப்போ எல்லாமே ஏமாற்றாக இருந்தால் இப்படி அப்போ சமூக நீதி ஏம்பிங்க ஏன் சாதி வாரி கணக்கெடுப்பு உடனே தவிர கர்நாடக மாநிலத்துக்கு இதே காங்கிரஸ் கரைச்சி தரமையை எடுக்கிறாரு இல்லையா இதே அந்த தெலுங்கானாவில் உங்கள் உங்கள் காங்கிரஸ் தானே முதலமைச்சர் தானே அவர் எடுக்கிறாரா இல்லையா நிதிஷ்குமார் உங்கள் கிட்ட மத்திய அரசு எடுக்கணும் அவனுக்கு மத்திய அரசு இல்லை எதையாவது கடத்தி கடத்தி விடுறது சொல்லிவிட்டு மாநில உரிமை இங்கே பேசிக்கிறது சிபிஐ விசாரணை கேட்டுக்கிறது அப்போ ஓம் என்ன ஓம் போலீசன் ஓம் போலீஸ் சரியில்லைப்பா அப்போ உங்கள் உங்ககிட்ட இருக்க போலீஸே சரியில்லை அப்போ நீங்கள் பதவி விலகணும் என் போலீஸ் சரியில்லைங்க என் நிர்வாகம் ஜரியில்லைன்னு அப்படி தானே தோல்வியை ஒத்துக்குறீங்க அப்போது என் காவல்துறைக்கு என்ன குறை என்ன குறை எதுக்கு சிபிஐ விசாரணை சிபிஐ எப்படி இருக்கு சிபிஐ அதிகாரிகளுக்கு நாலு நாள் எப்படி அதெல்லாம் இல்லை அது இல்ல கிடையாது இல்ல தேவையற்ற வேலையை செய்து பிஜேபி வந்து எப்படின்னா எந்த வேலை இல்லைன்னா மக்களை ஹிட்லர் சொன்னதான் மக்களை எப்போவுமே பதட்டமாக வச்சிரு அப்போ தான் நம்ம என்ன தவறு செஞ்சாலும் அவனுக்கு கவனத்துக்கு போகாதுன்ட்டு சிஏஏன்னு ஒன்று கொண்டு வந்துச்சு ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அதிலேயே காலத்தை ஓட்டுச்சு இப்போ இந்த சிறப்பு வாக்காளர் என்ன அது என்ன சொல்லுது அது கேட்டிருக்கதையாவது பாருங்கள் நாங்கள் கேட்குற ஆவணங்களெல்லாம் கொடுத்தா தான் வாக்கு எங்கள் ஆத்தாவில் போய் என்ன ஆவணம் கொடுப்பேன் இப்போ இருக்கிற நேரத்தில் இந்த ரெண்டு மாதத்துல தேர்தலை வச்சுட்டு என்ன போய் கொடுப்பீ நீங்கள் ஒன்றும் கொடுப்பில்ல அது பிரச்சிருக்கல அந்த ஆவணங்கள்லாம் அதை கொண்டா இதை கொண்டா இருக்கிறவன் என்ன ஏற்கனவே இறந்தவன்லாம் இந்த இதில் இருக்கான் இறந்து போனவங்க இந்த வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்குன்னா அதை நீக்குங்க கண்டு கொண்டு வந்து நீக்குங்க எவ்வளவு காலமாக இருக்குது இப்போ தான் அது வர்றேன் நாங்கள்லாம் பல முறை தேர்தல் ஆணையத்துக்கு போக ஆரம்பித்தோம் ஒருத்தர் ரெண்டு இடத்துல வாக்குரிமை வச்சுருக்குறாரு அதையெல்லாம் நீங்கள் முதல்ல கண்டு நீக்கியிருக்கணும் இவ்வளோ காலம் நீக்கியிருக்கணும் சரி இல்லை நீக்கிறீங்க அது செய்யுங்க சரி அதுக்காக ஒவ்வொரு வாக்காளரும் நாங்கள் கேட்குற புதிய ஆவணங்களை கொண்டு வான்னா அது எங்கே போய் கொண்டு வருவான் இதே வேலையா கொண்டு வந்து கொடுக்க நீக்கி விட்டுவேன் ஓ நோக்க என்ன அங்கே பல லட்சம் பேர் வெளியே இருக்கான் எழுபது லட்சம் பேர்கிட்ட நாற்பத்தி நாலு லட்சங்கிறான் எழுபது லட்சங்கிறான் ராகுலே அறுபது லட்சம் பேருன்றான் அங்கே இருந்து எல்லாரையும் தூக்கிட்டான்றான் இப்போ அவனெல்லாம் இங்கே வந்து இறங்கியிருக்கான் அந்த பீகாரி கூட போட வாக்கு கொடுக்கணும் நீங்கள் ஆறரை லட்சம் பேர்னு சொல்கிறீங்க அது எனக்கு பையனைன்னா மூணு தொகுதி என்னோடய தொகுதியில் மூணு தொகுதி அவன் ஆறரை லட்சம்னா அப்புறம் கடைசியாக அது பீகார் இன்னொரு பீகார் ஆயிரும் ஏற்கனவே பூரா ஹிந்திக்காரன் எங்கே பார்த்தாலும் இந்திக்காரன் இருக்கான் இந்த விண்ணுறுதி நிலையத்தில் நம்ம ஆஃபீஸர் இருக்கானா அதிகாரி இருக்கானா அப்புறம் அவர் சொல்கிறது நான் சொல்கிறேன் அது நான் சொன்னக்க அதே கருத்தை தான் அவர் இந்த அஜித் தம்பி வலியுறுத்துறாரு அது என்னென்னா இந்த மாதிரி இந்த முறையே தவறுன்றார் அவர் வந்தார்னா போன மக்கள் மேலேயும் குற்றவரது இல்லை இந்த மாதிரி கலாச்சாரமே தப்பு தானே இது அதை தான் அவர் சாடுறார் முதல்ல இந்த முறையே தப்பு அதான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன் அமெரிக்கா மாதிரி வந்துடுங்க ஒரு உராக போய் பேசுகிற முறையை விடுங்க ஒரு இடத்த கொடுங்க திருச்சின்னா ஒரு மாநகரில் எங்களுக்கு ஒரு இடம் தாங்க இவ்வளோ ஊடகம் வந்துடுச்சு நவீன அறிவியல் வந்துருச்சு நாங்கள் பேசுகிறோம் எனக்கு ஒரு அரை மணி நேரம் கொடுங்க ஐயா ஸ்டாலின் ஒரு அரை மணி நேரம் ஐயா எடப்பாடி தம்பி விஜய்க்கு ஐயா அன்புமணிக்கு அண்ணன் திருமாவளவன் தலைவர்களுக்கு ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கொடுத்துருங்க அவங்க பேசட்டும் கொண்டு போங்க யார் பேசுறது சரியா இருக்கோ ஓட்டு போட்டுட்டு கோட்டும் தானே இது ஒரு அநாயகமான கலாச்சாரமாக தான் இருக்குது அதை ஒழிக்கணும் அமெரிக்காலாம் மற்ற நாடுகள்லாம் இப்படி இல்லை ஐரோப்பிய நாடுகள்லாம் அப்படி இல்லை அதுபடி அவங்க அமைச்சர் மேல அவங்க வழக்கு நீங்கள் நீங்க எதிர்பார்க்குறீங்க இதெல்லாம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே என்னை கேள்வி கேட்கறது என்ன சொல்றது எங்கள் அம்மாலாம் பேசுறது கஷ்டமாக தான் இருக்கு என்ன அவங்கள தமிழ் விஷயம் எடுத்துட்டு ஹிந்தி சங்கீத்னு வச்சுக்கலாம் ஒரு தன்மானமிக்க இதை ஏற்பான் ஒரு கடல் பரப்புக்குள்ளே பன்னெண்டு நாட்டிக்கல் மைல் தான் ஒரு நாடு ஆதிக்கம் செலுத்தணும்னு ச கொண்டு வந்திருக்கான் சட்ட ஒரு வரைவு கொண்டு வந்திருக்கான் ஆனால் இலங்கை வந்து மொத்த கடல் பரப்பும் தன்னுது போல் அது பாருங்கள் நம்ம மாடுகளை கைது பண்ணிக்கிட்டு சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்குது அவன் என்ன கற்பிக்கிறான் தமிழன் திருடன் ஏன் என் எல்லையில் வந்து மீனை திருடிட்டு போகிறான்னு அவன் கட்டுறான் சந்திரா நாயுடு என்ன செய்கிறாரு தமிழன் என் சம்மரக்கட்டையை வெட்ட வர்றான் கடத்த வர்றான்னு எங்களை திருட்டு போட்டம் கட்டி சுட்டு போடுறாரு இவர் என்ன பண்ணுறாரு ஒரிசாவில் என்ன சொல்கிறாரு உங்கள் கார்த்திகை பாண்டியன் உங்கள் தமிழன்ட்ட நாட்டை கொடுக்க போறீங்களா தமிழன்ட்ட அதிகாரத்தை கொடுக்க போறீங்களா இங்கே பூரி ஜெகநாதர் கோயில் உண்டியலும் சாவியும் அவன்கிட்ட இருக்குது தமிழன்ட்டேங்கிறவ்ல நீங்கள் மானங்கட்டு போய் ஓட்ட போடுறீங்க நான் என்ன கேட்குறேன் இது நீங்கள் வீர திருமகன் நீங்கள் நாட்டின் பெரிய தலை மதிப்புமிக்க தலைவர் இந்த ஊரில் வந்து ஒரு தடவை சொல்லுங்கள் இங்கே வந்து நின்று சொல்லுங்கள் அதையே தமிழர்கள் பீகாரியில் ரொம்ப துன்புறுத்துறீங்க நீங்கள் ஒரு தடவை பேசுங்கன்ற அங்கே போய் அந்த தேர்தலுக்கு போனால் அங்கே பேசுகிறது பஞ்சாபுக்கு போனால் பஞ்சாபில் தவணை எவரையும் உள்ள விடாதீங்கங்கிறது அங்கே பீகாரியா பகாரியாங்கிறது ஆனால் இங்கே வந்து எங்களை இந்தியன் எப்படி இருக்குது ஏன்னா மானங்கட்டு போயிட்டேன்ல சரி கார்த்திகே பாண்டி எங்களால் நீ எப்படா நீ வந்து நீ இப்படி சொல்வே என் தமிழன் எதோ கோவப்பட்டு ஓட்டுப்படாமட்டியில சொல்லுங்க நீ கர்நாடகா மாறி மாறி காரதி இப்போ காங்கிரஸும் பாஜக வந்தானே ஆள்றிய எங்களுக்கு உரிய நீரை பெற்றுத்தரலைன்னு கோவச்சுக்கிட்டு காங்கிரஸ் பிஜேபி ஓட்டுப்பட மாட்டில்ல இந்த கச்சத்தீவை எடுத்து கொடுத்தாவேன் நீயாவது மீட்டு கொடுக்கல ஏன்னு கேட்டில்ல லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவிக்கிறதுக்கு ஏன் கூட நின்று நீ உதவுன காங்கிரஸை கேட்டியில அதை கேட்டில்லை என்னங்க மானங்கட்ட ஒரு மந்தை கூட்டமாக மாறிட்டோம் தமிழாக அதனால அவன் அதை பத்தி கவலைப்படல கட்சிகளுக்கு போட்டி கிடையாது கருத்தியல் போட்டி தான் எல்லாமே தான் எங்களை படிக்க வச்சாருன்னு அது ஒரு கூட்டம் இருக்கு இங்க இல்லை எங்க தாத்தா காமராஜ் தான் படிக்க வச்சாருன்னு நாங்க நினைக்கிறோம் உண்மையை நிற்கிறோம் இலவசம் அதை நேசிக்கிறோம் அதை ஆதரிக்கிற ஒரு கூட்டம் இருக்கு இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வறுமையின் இல்லாத எம் மக்களின் வாழ்க்கை திட்டத்தை உயர்த்தணும் இலவசத்தை ஒழிக்கணும் அது கையேந்திரது தன்மான இழப்பு தமிழ் இன அவமதிப்புன்னு நாங்கள் நினைக்கிறோம் ஒவ்வொன்றும் உங்கள் புரிதுன்னு நினைக்கிறேன் திராவிடர்கள் என்று தங்களை நினைக்கிற ஒரு கூட்டம் இருக்குது இல்லை நாங்கள் ஐம்பதனாயிரம் அறுபதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு மூத்த பெருத்த தேசியனோ நாங்கள் தமிழர்கள் பிறப்பிலிருந்து இறப்பும் வரை நாங்கள் தமிழர்கள் பெருமை மிக்க ஒரு பேரினத்தின் மக்கள் அப்படின்னு நினைக்கிற ஒரு கூட்டம் இருக்குது அவன் இருமொழி கொள்கையில் இருக்கான் அவன் இந்திய மும்மொழி கொள்கையில் இருக்கான் எங்களுக்கு கொள்கை மொழி ஒரே மொழி தமிழ் விரும்பினால் எம் கற்போம் இது எங்கள் நிலைப்பாடு இப்படி ஒரு கோட்பாட்டு போர் இருக்குது பாருங்க இதுதான் இங்கே நடக்குது இந்த கட்சி இந்த கட்சியோட போட்டி அந்த கட்சியோட போட்டி கிடையாது ம் புரியுதுன்னு நினைக்கிறேன் இப்போ எல்லாமே இப்போ நீங்கள் வந்து நான் நாங்கள் வந்து இந்த கோயிலை இது அடையாளமாக வச்சுருக்காங்க இப்போ எங்கள் ஆட்சி நாங்கள் என்ன சொல்கிறோம் இது எடுத்துருவோம் எடுத்துட்டு எங்களுக்கு அடையாளங்கிறது கல்லணை அவன் கட்டினவன் பெருவுடையார் கோயில் அதை கட்டினவன் இந்த இடத்த எடுத்துகிட்டு கெம்பக்கவுடாவுக்கு கவுடாவுக்கு எப்படி அவன் பேர் வச்சு வச்சிருக்கானோ கர்நாடகாவில் மராட்டி மன்னன் சிவாஜிக்கு பேர் வச்சு எப்படி அவன் செல வச்சுருக்கானோ அப்படி இதை எடுத்துட்டு கல்லணை அல்லது பெருவுடையார் கோயிலை வச்சு ஆங்கையம் பாட்ட ராஜராஜ சோழன் அல்லது கரிகால் சோழன் சிலையை வச்சு விண்ணூர் நிலையத்துக்கு பேரை வைப்போம் இது தமிழ் தேசியம் இது எல்லாம் வைப்பான் பூரா ஹிந்தியில் இருக்குது இல்லை எல்லா இடத்துலையும் இந்தியில் இருக்குது கேட்டால் ஹிந்திக்காரன் வசதிக்குங்கிறான் நான் டெல்லிக்கு வரேன் மும்பைக்கு வரேன் ஏன் வசதிக்கு என் மொழியில் இல்லையே அது ஏன் இதை திராவிடம் கேட்க மாட்டான் தமிழ் தேசியம் கேட்கும் போர் புரிதா இந்த சிக்கல் புரிதா என்னென்னு இதுதான் இங்கே போட்டி ஓட்டுக்கு காசு கிடையாது ஒத்துரூபா கிடையாது வாக்கு மதிப்புமிக்க உரிமை விற்பனைக்கு கிடையாது வாக்குக்கு காசு கொடுத்து வாங்குறவன் மக்களுக்கு சேவை செய்ய மாட்டான் இந்த அடிப்படையிலிருந்து பிரிகிறோம் நாங்கள் எந்த கட்சி நீங்கள் போட்டி இந்த கட்சி எந்த கட்சி தேர்தலில் ஓட்டு காசு கொடுக்காம நிற்கும்னு சொல்லணும் நான் வச்சிருக்கேன் முப்பத்தாறு லட்சம் ஓட்டு ஒரு ரூபா காசு கொடுக்காம பெற்ற ஓட்டு இந்த கட்சியில் ஏதாவது ஒன்று சொல்ல சொல்லுங்க நீங்கள் சொல்லுங்க யாராவது கேட்டு சொல்லுங்க தான் நீங்கள் பார்க்கணுமே இல்லையா எந்த கட்சிக்கும் எந்த கட்சிக்கும் போட்டி அது கட்டு இப்படி இருந்தோ இருபது நீங்கள் ஏன் இருபது வருஷங்கிறீங்க நானே தேர்தல் அரசியலுக்கு வந்து பத்து வருஷம் தான் ஆகுது நீங்கள் திருப்பி இருபது வருஷம்ன்றீங்க ஏன் அவ்வளவு வெறுப்பு இருக்குது என் மேலே உங்களுக்கு நான் ஜெயிக்கலை என்ன உங்களுக்கு பிரச்சனை என்ன இப்போ என்ன பிரச்சனை ஜெயிக்க முடியலையே அப்படின்னு நீங்கள் என்ன ஓட்டு போட்டீங்களா போட்டிடலாம் அப்புறம் என் கேள்வி கேட்கிறிய போட்டு கேளுங்க ஜெயிப்பேன் எங்களுக்கு என்ன தகராறு வாக்கிய தகராறு அண்ணன் முடிக்கிறார் கருத்தையெல்லாம் அண்ணன் ஒரு அவங்க ஒரு கட்சி வச்சுருக்காங்க நாங்கள் ஒரு கட்சிப்போம் அது ஒரு திராவிட கோட்பாடு நாங்கள் தமிழ் தேசிய கோட்பாடு அதில் அண்ணன் தம்பி உறவு வேறு இது வேறு இப்போ இப்போ வந்து தமிழிசை அம்மா இங்கே இருக்கும்போது ஐயா குமரி காங்கிரஸ் இல்லை இல்லையா சொல்லுங்கள் ஐயா இவி கே செலங்க இங்கே இருக்கும்போது சுலோசனா சம்பத்தம்மா ஏற்றி தி மதிமுகவில் இல்லையா கருத்து வேறு அண்ணன் தம்பி உறவு வேறு போட்டு குழப்பிக்காதையா புரியுதா மனித நாகரிகற்ற ஒரு இனமாக தமிழன் வந்துடக்கூடாது புரியுதா இது மனித மாண்பு அண்ணன்ம உட முடியாமல் இருக்காருன்னா மருத்துவமனையில் பார்க்குறது தம்பியோட கடமை அது வேற நான் எங்கள் அப்பா இறந்ததுக்கு முதல்ல அலை அழைச்சி பேசினார் நான் அம்மா அம்மா மாரியம்மா இறந்தது ஊருக்கு போய் தூக்கம் விசாரித்தேன் அதெல்லாம் நீங்கள் போய்ட்டு இந்த இருக்கிற கொஞ்ச நஞ்ச நாகரிகம் கொலை செஞ்சிடாதையே வேற சரி நல்லது